காரைக்குடி வேட்டையனார் உள்ள வந்துருங்க. நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக விருதுநகர் மாவட்டம் சிவகாசி 18 பட்டி நாகலாபுரம் ராமர் கோவில் மருது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப்துறையுடன் SV Janjapadi வீரர்கள். இரண்டு சுற்று அறிவிச்சிட்டோம். வீரர் ரெடி ஆகிங்க, காலை ரெடி பண்ணிக்கங்க. அண்ணே வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. காரைக்குடி வேட்டையனார் உள்ள வந்துருங்க. விரைப்படுத்துங்க, விரைப்படுத்துங்க, மத்தாளுக்கு வந்துருங்க. ரெடியா போய் வீரர் ரெடியா போய் மாடுங்க வருவாங்க.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கடலாடி ஒன்றிய செயலாளர் சாமிதாஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முனியன் கோவில் காலை சார்பாக முருகானந்தம் அவரது காலை.
அந்த காலை அருகே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் MS Stalin சார்பாக இந்த மாட்டிற்கு 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நட்ட நடு கூட்டணியிலே 400 பேர் மத்தியிலே இரு வண்ண கயிறு இருவர் அழைத்து வந்த நீயே உன் ஒற்றவனை வானோக்கி அடித்து உந்தன் பழகி கண்களை கொண்டு பார்வை விரட்டி அவிழ்பவரின் இதயம் இரு நொடி நிற்க வண்ண கயிற்றை வாங்கிய பின் வட்ட நல்ல பொட்டலிலே பூமணக்க தலை தூக்கி நிற்க வளர்த்தவனின் மனமே வானிற்கும் மண்ணிற்கும் தன்னுணர்ச்சி கொண்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கடலாடி ஒன்றிய செயலாளர் சாமிதாஸ் சார்பாக கன்னிமார்பட்டி முனியன் கோவில் காலை சார்பாக முருகானந்தம் அவரது காலை.
சிறு வயதில் சோதனை வரும்போதும் வேதனை வளர்த்து பரு சாதனை புதினமும் திசையெல்லாம் கடும் வேதனை சட்டம் குறைந்தாலும் ஆட்டங்கள் குறையாது, வட்டம் குறைந்தாலும் வட மஞ்சு விரட்டு ஓயாது. அங்கமெல்லாம் ஐயனின் சந்தன மணமணக்க 60 அடி வட்டத்திலே காலையும் சிலு சிலுக்க ஒளி விரட்டி துடி துடிக்க வீரர்கள் படபடக்க கருணன் கண்ணி இருவருக்கும் கூர்மையை விட எங்கள் சாதனை பெரியது என்பதற்கு இணங்க திண்ணைக்கும் பெருமை சேர்த்திடும் வீரனும் பண்ணைக்கும் பெருமை சேர்த்திடும் காயிற்கும் தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
விருதுநகர் மாவட்டம் செம்பொன்நெருஞ்சி ஐயனார் கருப்பசாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி கிழக்கு ஒன்றிய தலைவர் எம் எஸ் ஸ்டாலின் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
பெண்களின் குழந்தைகள் காலை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குழந்தை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கடலாடி ஒன்றிய செயலாளர் சாமிதாஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முனியன் கோவில் காலை சார்பாக முருகானந்தம் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலை அடக்கிய
வழக்கறிஞர் ரோட்டரி பப்ளிக் சேது அவர்களுக்கு விழாக்குழு தலைவர் சார்பாக பொன்னாடை போற்றி போராட்டம் செல்லப்படுகிறார்கள்.
நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தொட்டால் சாக்கடிக்கும் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? தொட வந்தால் விரட்டியடிக்கும் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எல்லோர் கையிலையும் செல்லு செல்லு என்று நிறைந்திருக்கு செல்லு செல்லு. படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு? இதுவா நாகரிகம் சொல்லு. பூரா கையிலையும் செல்லுதான். செல்லு வந்துச்சு, குடும்பம் குளுக்கோஸ் ஆயிருச்சு.
ஊராட்சி மன்ற தலைவர் குமரகுரு அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டி கொண்டிருக்கிறார்கள்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணன் நடி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நெடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கடலாடி ஒன்றிய செயலாளர் சாமிதாஸ் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முனியன் கோவில் காலை சார்பாக முருகானந்தம் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. ஐயா, இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
விருதுநகர் மாவட்டம் செம்மொன் நெருஞ்சி ஐயனார் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாமாய் எங்க போறியா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களை, ஊக்கம் அருந்த
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தயவு செய்து இந்த முன்னால் நிற்கிறவங்க பின்னால் வந்துருங்க, கீழே உட்காருங்க. அங்க என்ன நடக்குன்னு எங்களுக்கு மறைக்குது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்ட அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி கிழக்கு ஒன்றிய தலைவர் MS Stalin சார்பாக
201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முனியன் கோவில் காலை சார்பாக முருகானந்தம் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பின்னாடி உட்காருங்க, தூக்கம் இருக்க இல்லையா உங்களுக்கு? நைட்டு பூரா நாடகம் பார்த்துட்டு
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தீரா
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியில் களம் காண்பதற்காக அப்ப மாடு அறிவிச்சாச்சுன்னா உள்ள டீம் என்னாச்சு? மூன்றாவது சுற்று டீம் என்னாச்சு?
காரைக்குடி வேட்டையாளர்கள் என்னாச்சு? அறிவிச்ச எவ்வளவு நேரம் உள்ள வந்து உட்கார்ந்துருக்க.
தம்பி அட்வான்ஸா வந்துருங்க.
திருநெல்வேலி மாவட்டம் மயிலாடும்பாறை சுடலைமாடன் சாமி துணையோடு வெற்றி காலை.
மயிலாடும்
காரைக்குடி வேட்டையனார்கள் வீரர்கள் ரெடியாக்கி உள்ள வந்திருக்க. மூன்றாவது சுற்று ரெடியாக்கிங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் சாமிதாஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முனியன் கோவில் காலை சார்பாக முருகானந்தம் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த SRN.பழங்குளம் மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
அந்த மாமா கண்ணு
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வெல்ல போவது யார்? காளையர்களா? 9 வீரர்களா? கட்டுடல் வீதியா? கருமை நிற நாயகனா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நடந்து முடிந்த சுற்றில் விருதுநகர் மாவட்டம் செம்மொன்னிருஞ்சி ஐயனார் கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக மாட விட்டுருங்க.
சேஃபா இறங்கப்பா.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடிகள்.